அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்களினுடைய வரலாற்றை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நூஹ் அலைஹி வஸல்லம் சொல்வதை கேட்காமல் இணை வைத்து கொண்டிருந்த மக்களை அல்லாஹ் வெள்ளத்தை கொண்டு அழித்ததை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் ஹூத் அலைஹி வஸல்லமை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நூஹ் அலைஹி வஸல்லம் உடைய தலைமுறையில் வந்த மக்களின் மூலமாகத்தான் அல்லாஹ் உலகில் மக்கள் தொகையை அதிகப்படுத்தினான். ஆது மக்களும் நூஹ் அலைஹி வஸல்லம் உடைய தலைமுறையை சார்ந்தவர்கள்தான். அந்த மக்கள் ஒமானுக்கும் யெமனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மலை பகுதியில்தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. உலகில் உள்ள அனைத்து மக்களை விடவும் அல்லாஹ் ஆது மக்களை ரொம்பவே பலசாலியாக படைத்திருந்தான். அந்த மக்கள் தங்களுடைய பலத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அருகிலுள்ள மலைகளை குடைந்து பெரிய மாளிகைகளை கெட்டுனாங்க. மேலும் அல்லாஹ் அவர்களுக்கு அதிகமான செல்வத்தை கொடுத்திருந்தான். அதற்கு நன்றி செலுத்தாமல் ஆது மக்கள் பெருமையடித்து கொண்டு கர்வம் கொண்டவர்களாக மாற ஆரம்பிச்சாங்க. ஆது மக்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டு அல்லாஹுவையும் வணங்குனாங்க. அதே நேரம் சிலைகளையும் வணங்கிட்டு இருந்தாங்க. இந்த சிலை வணக்கம் தான் அல்லாஹ் மன்னிக்காத பெரிய பாவம். அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காகத்தான் அவர்களில் ஒருவரான ஹூத் அலைஹி வஸல்லமை அல்லாஹ் நபியாகவும் ரசூலாகவும் அனுப்பினான். ஹூத் அலைஹி வஸல்லம் ரொம்பவே பலசாலியாகவும் சகிப்புத்தன்மை உடையவர்களாகவும் இருந்தாங்க. ஹூத் அலைஹி வஸல்லம் அந்த மக்களை பார்த்து, நீங்கள் செதுக்கின சிலைகள் எப்படி இறைவனாக இருக்க முடியும்? அல்லாஹு மட்டும்தான் ஒரே இறைவன், அவனுக்கு நீங்க பயப்பட மாட்டீங்களான்னு கேக்குறாங்க. அதற்கு அந்த மக்கள்,
ஹூதே, பொய் சொல்பவர்களில் ஒருவராகத்தான் நாங்கள் உன்னை பார்க்கிறோம்.
நான் பொய் சொல்லவில்லை, நான் அல்லாஹுவுடைய தூதன், அல்லாஹ் சொன்ன விஷயத்தை தான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன்னு சொல்றாங்க. அதற்கு அந்த மக்கள்,
நீ சொல்வது உண்மையாக இருந்தால் எங்களுக்கு நிரூபித்து காட்டு. நீ எங்களை பயமுறுத்தக்கூடிய தண்டனையை அல்லாஹுவிடம் சொல்லி எங்களுக்கு கொடுக்க சொல்லு.
அவர்களுடைய இந்த பதில் ஹூத் அலைஹி வஸல்லமை ரொம்பவே கஷ்டப்படுத்தும். அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை பற்றி புரிய வைக்க ஹூத் அலைஹி வஸல்லம் முயற்சி செய்யறாங்க. நீங்கள் கெட்டியிருக்கக்கூடிய இந்த பெரிய மாளிகைகள் எல்லாம் அழியாது உங்களை பாதுகாக்கும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் யாரையாவது தாக்கினால் ஈவு இரக்கம் இல்லாமல் கொடுமையாக நடத்துறீங்க. அல்லாஹுதான் என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும். நீங்கள் அல்லாஹுவுக்கு பயந்து எனக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான்.
ஹூதே, நீ பயமுறுத்தக்கூடிய எந்த வேதனையும் எங்களுக்கு வராது. எங்களுடைய இறைவன் எங்களை பாதுகாப்பான்.
நாட்கள் ஆக ஆக ஆது மக்களினுடைய பெருமையும் ஆணவமும் அதிகமாக ஆரம்பித்தது. ஹூத் அலைஹி வஸல்லமை குற்றம் சாட்ட ஆரம்பித்தார்கள்.
ஹூதே, நீ எங்களுடைய தெய்வங்களை அவமரியாதை செய்வதற்கான காரணத்தை நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். எங்களுடைய சில தெய்வங்கள் உனக்கு தீங்கு விளைவித்து விட்டது. அதனால் தான் நீ மதி இழந்து விட்டு இப்படி பேசுகிறாய்.
அதற்கு ஹூத் அலைஹி வஸல்லம், நான் ஏற்கனவே உங்களுக்கு எச்சரிக்கை செய்துவிட்டேன். நீங்கள் அல்லாஹுவுடைய கட்டளைக்கு மாறு செய்தால் உங்களை அழித்துவிட்டு உங்களுடைய இடத்தில் வேறொரு மக்களை அல்லாஹ் கொண்டு வந்து விடுவான். உங்களால் அல்லாஹுவுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. ஹூத் அலைஹி வஸல்லம் சொல்வதை கேட்காமல் அந்த மக்கள் தொடர்ந்து சிலைகளை தான் வணங்கிட்டு இருந்தாங்க. மிகவும் குறைவான ஆது மக்கள்தான் ஹூத் அலைஹி வஸல்லம் சொல்வதை கேட்டு அவர்களை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இணை வைக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் அழிக்க போவதை ஹூத் அலைஹி வஸல்லம் உணர்றாங்க. சில நாட்களிலேயே மழை பொழியாததால் அங்கு இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் வறட்சியாக காணப்பட்டது. சூரியன் பாலைவன மணலை சுட்டெரித்து கொண்டிருந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஆது மக்கள் ஹூத் அலைஹி வஸல்லமிடம் வந்து இந்த வறட்சி எதனால் ஏற்பட்டதுன்னு கேக்குறாங்க. அதற்கு ஹூத் அலைஹி வஸல்லம், அல்லாஹ் உங்கள் மேல் கோபமாக இருக்கிறான். நீங்கள் சிலைகளை வணங்குவதை விட்டுவிட்டு அல்லாஹுவை வணங்கினால் அல்லாஹ் உங்களை மன்னித்து உங்களுக்கு உதவியாக மழையையும் பொழிய செய்வான். முன்பு இருந்ததை விட அதிக பலத்தை உங்களுக்கு கொடுப்பான். ஆனால் அந்த மக்கள் எப்போதும் போலவே ஹூத் அலைஹி வஸல்லம் சொல்வதை கேட்காமல் கேலி செய்து சிரித்து கொண்டிருந்தார்கள். நாட்கள் ஆக ஆக வறட்சி இன்னும் அதிகமானது. பல நாட்கள் ஆகியும் மழை பொழியாததால் மரங்களெல்லாம் காய்ந்து அழிய ஆரம்பித்தது. இருந்தாலும் அந்த மக்கள் அல்லாஹுவை வணங்காமல் அந்த சிலைகளிடம் சென்று மழை பொழிய செய்ன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. தொடர்ந்து மூன்று வருடங்களுக்கு இந்த வறட்சி நீடித்தது. ஒரு நாள் அல்லாஹ் ஹூத் அலைஹி வஸல்லமிடம், உங்களை நம்பக்கூடிய மக்களை அழைத்து கொண்டு இந்த இடத்தை விட்டு வெளியேறிடுங்கன்னு சொல்றான். கொஞ்ச நேரத்தில் வானில் கருமேகங்கள் வர ஆரம்பித்தது. இது அல்லாஹுடைய தண்டனை வரப்போவதற்கான எச்சரிக்கை என்பதை உணராத ஆது மக்கள் இந்த மேகங்கள் தங்களுக்கு மழையை தரப்போகுதுன்னு சந்தோஷப்பட்டு தொடர்ந்து சிலைகளை தான் வணங்கிட்டு இருந்தாங்க. திடீரென வெப்பமான சூழ்நிலையிலிருந்து குளிர்ச்சி தரக்கூடிய காற்று வீச ஆரம்பித்தது. அந்த காற்று ஆது மக்களை உலுக்கி எடுத்தது. நாளுக்கு நாள் இரவுக்கு இரவு அந்த காற்று அதிகமாக வீச ஆரம்பித்ததினால் ஆது மக்கள் பறக்க ஆரம்பித்தார்கள். தங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆது மக்கள் அவர்களுடைய வீட்டை நோக்கி சென்று ஒளிய ஆரம்பித்தார்கள். ஆனால் வலுவான காற்று வீசியதால் அந்த காற்று அவர்களுடைய வீட்டை தரைமட்டமாக்கியது. அவர்களுடைய தசையையும் கிழித்தெறிந்தது.
இந்த சூறாவளி எட்டு பகல் ஏழு இரவுகளுக்கு நீடித்தது. அந்த பகுதியில் யாருமே உயிர் தப்பவில்லை. ஹூத் அலைஹி வஸல்லமும் அவர்களை நம்பக்கூடிய மக்களையும் அல்லாஹ் சூறாவளி வருவதற்கு முன்பே அந்த இடத்தை விட்டு வெளியேற செய்ததால் அவர்கள் மட்டும் உயிர் தப்பினர். இறுதியாக அவர்கள் ஹத்ரமௌட்டுக்கு இடம்பெயர்ந்து அல்லாஹுவை மட்டுமே வணங்கி அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அல்ஹம்துலில்லா. இதோடு ஹூத் அலைஹி வஸல்லம் உடைய வரலாறு முடிவடைகிறது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்திருந்தால் நான் கேட்க போற கேள்விக்கு கண்டிப்பாக உங்களால் பதிலளிக்க முடியும். ஹூத் அலைஹி வஸல்லம் உடைய மக்கள் பெயர் என்ன? அடுத்த கேள்வி, இணை வைத்த மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்ன? இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சாலிஹ் அலைஹி வஸல்லமை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.